நாட்டரசன் கோட்டையில் இருநூறு ஆண்டுகளாக பாரம்பரிய செவ்வாய் பொங்கல் விழா, ஏராளமானோர் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு. சிவகங்கை நாட்டரசன் கோட்டையில் சிவகங்கை தேவஸ்தானத்துக்குட்பட்ட பிரசித்தி பெற்ற கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் முன்பு அந்த பகுதி நகரத்தார் இருநூறு ஆண்டுகளாக பாரம்பரிய செவ்வாய் பொங்கல் வைத்து வருகின்றனர். இந்த பொங்கல் விழா ஆண்டுதோறும் தை மாதம் பொங்கல் பண்டிகை முடிந்து அடுத்து வரும் செவ்வாய்க்கிழமை நடக்கிறது. இதற்காக திருமணம் முடித்த ஆண் வாரிசுகளின் குடும்பத்தினரை ஒரு புள்ளியாக கணக்கிடுவர். நேற்று காலை நகரத்தார் நகர மாளிகையில் ஒன்று கூடி முதல் பானையில் பொங்கல் வைப்பவரை தேர்வு செய்வதற்காக புள்ளிகளாக கணக்கெடுக்கப்பட்டோரின் பெயர்களை சீட்டில் எழுதி வெள்ளிப்பானையில் இட்டு பின்னர் குலுக்கல் முறையில் இந்த ஆண்டு சிங்கப்பூர் மாணிக்கம் குடும்பத்தினர் தேர்வு செய்யப்பட்டு கண்ணுடைய நாயகியம்மன் கோவிலில் மரியாதை கொடுத்து மேளதாளத்துடன் கோவில் முன்பு வந்து முதல் பானையாக பொங்கல் வைக்க தொடங்கினர். அவர்கள் மண்பானை மண் அடுப்பில் பொங்கல் வைத்தவுடன் அவர்களை தொடர்ந்து மற்ற நகரத்தார் வெண்கலம் சில்வர் பானைகளில் சுமார் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட பானைகளில் பொங்கல் வைத்தனர். இந்த பொங்கலிடும் நிகழ்ச்சியை காண பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமானோர் வந்திருந்தனர்.
என் பேர் சித்ரா, சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கேன். எங்க மாமியார் வருஷம் வருஷம் வந்து செவ்வாய் பொங்கல் வைப்பாங்க. இப்போ அவங்கனால வயசாயிடுச்சு, அவங்கனால வர முடியல. இந்த வருஷம் எங்களுக்கு முதல் முட்டி கிடைச்சது. ஸோ ஹஸ்பண்டும் நானும் இன்னைக்கு காலையில தான் வந்து நல்லா சிறப்பாக பால் பொங்கிருச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஃபேமிலி எல்லாம் திருப்பி பார்த்து எல்லாரோடையும் சேர்ந்து பொங்கல் வச்சு வைக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு ஆயிரம் பொங்கல், ஆயிரம் புள்ளி இருக்கு. ஸோ எல்லாருமா சேர்ந்து ஒரே சமயம் பொங்கல் வைக்கிறது நல்லா இருக்கு.
செவ்வாய் பொங்கல் வருஷம் வருஷமா நடக்குது. பல ரொம்ப வருஷமா நடக்குது. நான் பிறந்ததுல இருந்து நடக்குது. இந்த வருஷம் வந்து ஆஹ் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு புள்ளிகள் உண்டு. எங்களுடைய உறவினர்கள் எல்லாம் வருவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த பொங்கல் அப்ப நிறைய சிறப்பு இதெல்லாம் நடக்கும். எப்படின்னா ஆஹ் பொண்ணு பாக்குறது, கல்யாணம் நிச்சயம் பண்றது, எல்லாரும் கூடி சேர்ந்து எந்த நாட்டுல இருந்தும் நாங்க எல்லாரும் கண்டிப்பா செவ்வாய் பொங்கல் வைக்க கண்டிப்பா நாங்க வருவோம். கண்ணுடைய நாயகி அம்மனுடைய பிளெஸிங்ஸ் எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா வரும். எல்லாம் அந்த நம்பிக்கையில நாங்க எல்லாரும் கூடி சேர்ந்து இந்த பொங்கலை வைப்போம்.
இது போன்ற உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் அறிய News World Air சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.